Hello Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. mahasivarathriயில் எந்த ராசிக்காரர்கள் எந்த பொருளால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது நல்லது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். சிவனுக்கு உரிய நாளான mahasivarathri வருடா வருடம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்தால் ஒருவர் நினைத்த காரியம், ஆசை மற்றும் அவர்களின் கஷ்டங்கள் நீங்கி சுகமுடன் வாழலாம். இந்நாளில் சிவபெருமானுக்கு பூஜை செய்வதால் சிவனின் அருள் பார்வையை பெறலாம். அதிலும் எந்த ராசிக்காரர்கள் என்ன பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் சிவனின் அருளை முழுமையாக பெற முடியும் என தெரிந்து கொண்டு அபிஷேகம் செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அல்லவா? வாருங்கள், அதை சற்றே கவனிப்போம். மேஷ ராசிக்காரர்கள் mahasivarathri அன்று வெல்லம் கலந்த நீரை சிவலிங்கத்திற்கு படைத்து சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல நினைத்தது அனைத்தும் நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள் தயிரை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் வீட்டில் உள்ள பணப்பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். மிதுன ராசிக்காரர்கள் சிவலிங்கத்தை கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்து ஊமந்தை பழத்தை படைத்தால் ஆசைகள் நிறைவேறும். கடகராசிக்காரர்கள் சர்க்கரை சேர்த்த பால் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து மந்தாரை பூவால் அலங்கரித்தால் நினைக்கும் காரியம் கூடிய விரைவில் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் mahasivarathri அன்று சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் sivan உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்குவார். கன்னிராசிக்காரர்கள் பால் நீரால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்தால் sivan நல்ல ஆரோக்கியத்தை அருள்வார். துலாம் ராசிக்காரர்கள் பசுமாட்டுப் பாலால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் வாழ்வில் நல்ல செல்வ செழிப்போடு இருக்க அருள் புரிவார். விருச்சிக ராசிக்காரர்கள் தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் குங்குமப்பூ கலந்த பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை படிக்க வேண்டும். இதனால் வாழ்வில் உள்ள இன்னல்கள் நீங்கும்.
மகர ராசிக்காரர்கள் mahasivarathri அன்று சிவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வில்வ பழத்தை படைத்தால் வாழ்வில் எதிலும் வெற்றி கிட்டச் செய்வார். mahasivarathri அன்று கும்பராசிக்காரர்கள் இளநீர் அல்லது கடுகு எண்ணெயால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்தால் நிதி ஆதாயம் லாபம் கிடைக்க உதவுவார். மீனராசிக்காரர்கள் mahasivarathri அன்று குங்குமப்பூ பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் செல்வ செழிப்போடு இருக்க வழி செய்வார். நண்பர்களுடன் பகிர்ந்து சிவனின் அருளை பெறுங்கள்.